வேற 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 பதிவுகளை கொடுத்தா தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மக்களுடைய விருப்பமும் இருக்கு. அந்த ராசிக்கு மட்டும் பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் அந்த ராசிகளுக்கு 5 நிமிஷமாவது அந்த வீடியோ வேணும். என்னால் வீடியோ டெய்லி பதிவு பண்ணி பேச முடியலைங்கிறதுக்காக இந்த லைவ்ல பேசி அதை டச் பண்ணி எடுத்து அதில் 5 நிமிஷம் போட்டுட்ருக்கேன். அதுக்காகவே தான் இந்த லைவ்ல யாரும் வர்றாங்களா வரலையாங்கிறது கூட தெரியாமல் நான் 9 மணிக்கு மேலே பேசிகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் எல்லாரும் அவங்கவுங்க சாப்பிட்றதுக்கு போகக்கூடிய நேரம், சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் யாரும் நம்ம செல்லை தொட்டு உள்ள வரமாட்டோம். ஆனாலும் நான் இங்கே சில விஷயங்களை சொல்லிடுறேன். அந்த கருத்தை எடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் போட்டுருவோம். விசாகம் பொதுவாக கடுமையான வலிகளை சந்தித்தாலும் தன் மனசுக்குள்ள கட்டுப்பாடாக வச்சுட்டு அதை தாண்டி போறதுக்கு என்ன வழி, எப்படி தாண்டலாம்னு யோசிக்குது. ஒரு பெருந்தன்மையான குணம் படைத்தவர்கள்னா விசாக நட்சத்திரம் தான். அந்த பெருந்தன்மையான குணத்தோடு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது விசாகம். எது வந்தாலும் பார்க்கலாம், பார்ப்போம் அப்படின்னு ஒரு தைரியமா வீர நடை போடுதுன்னா அனுசம். அப்படிதாயா இருக்கும். அனுச நட்சத்திரம் அப்பா அம்மா இல்லை, உறவுகள் இல்லை, சொந்தம் இல்லை, எல்லாரையும் கோபமா பேசும். அப்புறம் பேசிட்டோமே நினைக்கிறது அப்புறம், ஆனால் கோபமா பேசும், சண்டை போடும், ஆனால் பாசம் இருக்கும். கணவனாக இருந்தாலும் நேரடியாக சண்டை போடக்கூடியது. வரட்டும் பார்க்கலாம், நீ பேசாம இருப்பா, நான் பார்த்துக்கிறேன், வரக்கூடிய பிரச்சனைகளை நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம இரு. ஒரு தைரியமாக, ஒரு அசட்டு தைரியத்தோடு செயல்படுது. ஆனால் அது மனசுக்குள்ள கண்ணீரும் வருத்தங்களும் வேதனைகளும் இருக்கு. நமக்கு மட்டும் ஏன் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கு. ஆனால் அதை வெளியே சொல்லாமல் அதை வீர்நடை போட்டு நடந்துகிட்டே இருக்கு. கேட்டை வேதனைப்படுகிறது, வருத்தப்படுகிறது, அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது எல்லாமே தோல்வியா இருக்கிற மாதிரியே தோணுது. ஏன் இந்த அனுசத்துக்கு இல்லாத பெரிய சோதனை, விசாகத்திற்கு இல்லாத சோதனை இந்த கேட்டைக்கு மட்டும் ஏன் அப்படி வருது? என்னையா பாவம் செஞ்சோம் நாங்க? விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தை பிறந்து படாத பாடு பாடுறோம் ஐயா. எங்கே போனாலும் பிரச்சனையா, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, படிக்க போனா பிரச்சனை, வாழ போற இடத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட பழகினாலும் பிரச்சனை. நல்லதுக்காக நல்லது சொல்ல போனாலும் அது கெட்டதா வந்து முடியுது. ஒருத்தனுக்கு உதவி செய்ய போனா அவனாலே நமக்கு ஒரு பெரிய உபத்திரியம் வந்து சேருது. இதையெல்லாம் கடந்து போவதற்கான வாய்ப்பு இந்த கேட்டைக்கு இல்லையே இல்லையா என்ற கேள்வியும் உண்டு.
இதற்கான காலகட்டம் நமக்கு அமையாதாங்கிற வருத்தமும் உண்டு. பொதுவாக சொன்னா இந்த விருச்சிக ராசியிலிருந்து 4ஆம் இடத்த அதிபதி தான் சனி. இந்த ராசிக்கு பகையா இருந்தாலும் அது 4ஆம் இடம். சில சுகபோக ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு அதை தாண்டி அதை தாண்டி சில விஷயங்களை போட்டு அடிச்சு உலக்கி மிதிச்சு எந்திரிச்சு அப்படி போற மாதிரி ஒரு நிலையில அனுசம் வந்துருது. இந்த ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி குரு. அந்த குருவோட நட்சத்திரத்தில் பிறக்கிறது தான் விசாகம். நம்மளுடைய வாழ்க்கையை, கஷ்டத்தை, கவலைகளை மாற்றக்கூடிய ஒரே கடவுள் தான் தெய்வம் தான் அப்படின்னு தெய்வத்தை நம்பி அது பயணிக்குது. அந்த பயணத்தை அடுத்த இடத்துக்கு நம்ம கொண்டு போயிடலாம்னு நினைச்சிட்டு போயிருக்கு. ஆனால் இந்த கேட்டை இருக்கு இல்லையா, இந்த விருச்சிக ராசிக்கு நேர 8ஆம் இடத்த அதிபதி பாருங்க. அதனுடைய விதியினுடைய அம்சம் இந்த விருச்சிக ராசியில பிறந்தா காதல் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, காதல் இருக்கும். அது விசாகமாக இருந்தாலும் சரி, அனுசமாக இருந்தாலும் சரி, கேட்டையாக இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றையும் விட அதிகமான ஒரு பங்கு இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு. ஏன்? அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லா ராசியிலும் இருக்கு. ஆனாலும் இந்த விருச்சிகத்துக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த விருச்சிகத்துல அனுசத்திற்கும் விசாகத்திற்கும் இல்லாதை விட கேட்டைக்கு அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம்னா, பொதுவாகவே விருச்சிகம் என்பது 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானம், பிரச்சனை, வருத்தம், வேதனை, கடன், நோய், எதிரி எல்லாத்தையும் சந்திக்குது. பிரிவுகள், வருத்தங்கள் எல்லாவற்றையும் சந்திக்குது.